இப்போது நம்ம வந்து ஷிம்லாவில் மால் ரோடுக்கு வந்திருக்கோம். மால் ரோடுக்கு வரணும்னா நீங்கள் லிஃப்ட் ஏறி வரணும். அது நான் அந்த லிஃப்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் போக போக. பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ அருமையாக இருந்தது ஃப்ரூட்ஸ் எல்லாம். அன்றைக்கி ஸ்ட்ராபெரி வாங்கி சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே பார்த்துட்டே வாங்க. மால் ரோடில் வந்து ஃபுல்லாக கடைங்க, நிறையா சாப்பிட்ற கடைங்க, அந்த மாதிரி நிறையா இருக்கும், ஹோட்டல்ஸ் இருக்கும். வாங்க அப்படியே பார்த்துட்டே வாங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரேன். பாருங்கள், முன்னாடி நான் நடந்து போயிட்டுருக்கேன். ட்ரெஸ்ஸு கடை பாருங்கள். ட்ரெஸ்ஸு கடைனா மெயினாக வந்து ஸ்வெட்டரு, காதில் இந்த குளிருக்கு போட்டுக்கிற அந்த இது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய விற்பாங்க. ஆனால் இங்கே வாங்கினீங்கன்னா ரொம்ப விலை ஜாஸ்தி. நம்ம டெல்லியில் பாலிகா பஜார் போனோம்ல, அந்த இடம் தான் பெஸ்ட்டு. இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாம் வாங்குறேன்னாங்க. ஆனால் இது வந்து இங்கே இங்கே வந்து பயங்கர விலை ஜாஸ்தி.
போங்க.
இங்கே.